ஸோ அதுக்கப்புறம் தீராத பிரச்சனையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெட்ரோ டீம் வெளியே நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்க விஷயம் என்னவா இருக்கும்னா வந்துட்டு அந்த இதில் தள்ளி விட்டது யார், யார் பண்ணாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது கானா வினோத் வந்து சாப்பிட்டு வெளியே போயிட்டு இருப்பாரு. இப்போ பிரஜன் வந்துட்டு டக்குன்னு வந்து சுபிஷா தோளில் தட்டுவார், அமைதியார் அப்படின்ற மாதிரி. டக்குன்னு பார்த்தோன்னா அவர் திரும்பி பார்த்துட்டு ஏதோ என்ன நம்மளை தான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு வருவாப்புல. இல்லை நீங்கள் போங்க போங்க, என்ன நீங்கள் போங்கன்னு சொல்கிறீங்க, என்ன போன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு அங்கே ஆரம்பிப்பாங்க. திரும்ப அங்கே ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிக்கும். இப்போ பிரஜன் வந்து கத்த, அதுக்கு அவர் திரும்ப கத்த, ரெண்டு பேரும் வந்துட்டு மாறி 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 கத்திட்டு போது திவ்யா வந்து பிரஜனோட கையை பிடிச்சி இழுப்பாங்க. உடனே நீங்கள் என்ன கையை பிடிச்சி இழுத்துட்டு போறீங்கன்ற மாதிரி கொடுத்துட்டு அவங்கள்ட்ட போக, அப்போ திவ்யா கிட்ட போகும்போது டீசென்சியே இல்லாமல் பேசுறீங்க, டெக்கோரம் இல்லாமல் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிக்க, திரும்ப இவர் டீசெண்டாக நீங்கள் பேசுறீங்களா, நீங்கள் பார்க்க டீசெண்டாக இருக்கீங்க ஆனால் டீசெண்டாக பேசுறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விடுறது. ஓவராலாக எப்படி இருக்குன்னா கானா வினோத் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப ஜாலியான பர்சன், நல்லா ஜாலியாக பேசுறாரு பண்ணுறாரு, சாண்டி அண்ணா ஞாபகம் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் டோட்டலாக அவரை போட்டு டென்ஷன் ஆக்கி ஆளையே வேறொரு மாற்றமாக வேறொரு உருவமாக காட்டிகிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு போய் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஏன்னா தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே அவரை போட்டு செய் செய்ன்னு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வாரம் வீக்கெண்டில் தான் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஏன்னா கானா வினோத் வந்து ஒரு பெரிய சப்போர்ட் வந்து வெளியே உருவாகிட்டு இருக்குங்கிறது உள்ள கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் வந்து வீக்கெண்ட் எபிசோடில் எந்திரிச்சு நிற்கும் போது அந்த கைத்தட்டலை கேட்கும் போதே அவர் தெரிஞ்சிருக்கும் நிறைய சப்போர்ட் வெளியே போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அதை அவர் உணர்ந்து விளையாடணும். இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணும்போது ஈஸியாக வந்து அவரை வந்து தட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும். ஒரு வழியாக அந்த டாஸ்க் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அறிவிச்சிருவாரு. அறிவிச்சோன்னா தான் எல்லாருமே ஃப்ரீ ஆவாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எதிர்பார்த்தது ஒரு நல்ல கண்டென்ட் கிடைக்கும், நிறைய வந்துட்டு இவங்க ஏதாவது செய்வாங்க, நிறையா லவ் கண்டென்ட் கிடைக்கும், காமெடி கிடைக்கும், நிறையா வந்துட்டு என்ன சொல்கிறது என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குற மாதிரி சுவாரஸ்யமாக இருக்குன்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்த டைமில் இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சண்டை போட்டே இந்த வாரத்தை ஓட்டிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வாரம் வந்து சாட்டர்டே சண்டே அனல் பறக்கும். கண்டிப்பாக விஜய் சேதுபதி ஒரு சம்பவம் பண்ணுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு உங்களை மாதிரி எனக்கும் இருக்குது.